அப்பா, உங்க ஒரே மகள், உங்க ஒப்பற்ற மகள் மரகத மாலாவை மனதார வாழ்த்த வேண்டும் தந்தையே.
மகளே, நான் தவமா தவம் இருந்து பெற்ற மகளே, நீ எந்தெந்த சிறப்பாக இருக்க வேண்டுமா?
என்ன பண்ண
நீ கூடிய சீக்கிரத்தில்
செத்துடுவ.
ஏய், மூதேவி, ஆளு நல்லவரே.
என்னங்க
அபசகுணமா எப்படி பேசுறான் பாரு.
நன்மையை சேர்த்து விடுவாய்.
அதத்தான் நான் சொல்ல வந்தேன். உன் பொண்ணு அதான் சொல்லிக்குது.
சொல்ல வந்த
ஓ
அப்பா இங்க பாருங்கப்பா, இனி முதற்கொண்டு
மகளே, என்னம்மா
ஐயோ,
நான் பாடசாலைக்கு போக மாட்டேன், போங்கப்பா.
ஏன் என்ன பாடசாலைக்கு போனா ஏன் லவ் பண்றியா?
பாடசாலைக்கு ஏடா?
வாய மூடுற என்ன அறிவு, நான் பாடசாலைக்கு போக மாட்டேன், போடா.
ஏன் என்ன யாருன்னா இரும்புறியா என்ன?
எறும்பு இரும்பு இரும்பு.
இல்லடா.
நம்ம பொண்ணாது
ஏய்
ஏண்டா இங்க பாருடா, என்னுடன் படிக்கும்
வடமல்ல வடமல்ல வடமல்ல.
என்னுடன் படிக்கும் தோழிகளும் மாணவர்களும் இந்த மரகத மாலை பார்த்து நகைக்கிறாங்கடா.
ஏன்
எனக்கு இந்த மாலையே பிடிக்கலடா. வர வர நான் கழுத்ததான் போறேன்.
மாலா, என்னமா செய்யற?
என்ன பண்ணு?
இந்த மாலை பார்ப்பதற்கு கூடிய மாணவர்கள் அனைவரும், உன்னோடு படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இந்த மாலை பார்த்தது உன் மீது பொறாமையா இருக்குமா?
வாய முடுங்கப்பா.
என்னம்மா என்ன
அப்பா, இது என்னுடைய கழுத்துல இருக்கும் பொழுது எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்குப்பா. எனக்கு இந்த மாலையே பிடிக்கலப்பா, நான் கழுத்ததான்.
நிறுத்துவா? எக்காரணத்தை கொண்டும் இந்த மரகத மாலை கட்டவே கூடாது.
ஆமா, அது
ஏன்பா
ஆமாம்மா.
வடமலை பெறாத்தன,
வடமலைன்னா என்ன?
வடமலை பெறாத்தனம்மா.
அதான் வடமலைன்னா என்ன?
எத்தனை முறை தான் சொரத்துனாங்க.
இப்படி வருவாங்களா? வடமலைன்னா என்ன?
அது உங்க அப்பா தான் கேட்கணும்.
ஏய், நீ தானே சொல்ற. அப்படி போட்டேன்னா காவல்கார நாயே, உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்கணும்.
உன் பொண்ணு அடிக்குது வடமலை.
அப்பா, அவனை ஏன்ப்பா இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
மகளே, அவன் ஒரு விகட கவிமா, அப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பான்.
நீ போட்டுக்கிறது மரகதம் மேல,
இருந்த போதிலும்
ஏய்,
உங்க அப்பா போடுறது வட மேல.
அம்மா
சரிங்கப்பா, அதெல்லாம் போகட்டும். என்னை அதி விரிவாக அழைத்த காரணம் என்ன?
மகளே மாலா, நீயோ வளர்ந்து தக்க பருவம் அடைந்து விட்டாய்.
அப்பா, ஆமா,
உனக்கு காலாகாலத்தில் ஒரு வரனை பார்த்து கல்யாணம் முடிக்க போறேன்.
என்னது, எனக்கு
ஆமாமா.
கல்யாணமா?
திருமணமா?
ஆமாம்மா.
ஓ சொல்லுடி புளியாங்கொழுத்து.
டே வாங்கத்து, இங்க வாடா.
என்னம்மா?
டே இங்க பாரு, உன்னை தாண்டா.
வா. என்னம்மா தள்ளி ஒரு மாதிரி இருக்குது எனக்கு.
டே என்ன பாருடா. வாய முடு நாய.
சொல்லுமா.
டே இங்க பாருடா.
வா. என்னம்மா?
ஆமா, என்னுடைய தந்தை எனக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. ஆமா, டே திருமணம்னா என்ன?
வா.
திருமணம்னா என்னடா?
கல்யாணம் தெரியாதா?
சத்தியமா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் சின்ன பொண்ணு இல்ல.
ஐயோ கடவுளே கடவுளே, கொத்த திறனுக்கு பொந்த திறனுக்கு பொந்த
என்னடா ஏய், திறமசாலிக்கு பிறந்தவ.
என்ன சொன்ன? திறமசாலிக்கு போறது சொல்லு.
எல்லாம் பெத்தது மேல சொல்லணும். கல்யாணம்னா என்னன்னு கேக்குது, நான் என்னன்னு சொல்ல முடியும்?
ஏண்டா அவ்வளவு சின்ன சிறிய வல்றா?
ஆமாண்டா, எனக்கு ஒண்ணுமே
வாங்க அப்பால
ஏய், அவ்வளவு
தெரியாதுடா.
எத்தனையோ முறை சொல்லிட்டு நான் உங்ககிட்ட.
என்னன்னு
குழந்தை கல்யாணம்னு கேக்குது, குழந்தை ஊர் மேல விட்டுருக்கலாம்ல.
எதுக்கு எதுக்கு?
ஐயோ, நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுன்னு வரும், நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுன்னு வரும்.
மண்டு மண்டு
அப்படியா?
எம்மா கல்யாணம்னா சிம்பிளான வேலை தான்மா. கல்யாணம்னா என்னன்னு கேக்குறியா?
சுலபமான வேலை.
ஆமா, என்னன்னு கேக்குற, எப்படின்னு கேக்குறியா?
என்ன எப்படிடா?
எல்லாம் வாய்க்காய் பெருசு இருக்குமா.
வாழைக்காய் பெருசா?
ஆ, புரியுதா உங்களுக்கு?
புரியலையே.
சரி, வந்தவாசி போறேன் காலையில.
காலையில.
சில்பர கடைக்கு போறேன்.
எங்க?
சில்பர கடைக்கு, செருப்பு கடைக்கு, செருப்பு கடைக்கு.
அது டேய்,
காலனி, அதாவது செருப்பு கடை.
ஆ, ஆமா.
அங்க போயிட்டு
எல்லாம் உன் வசதிக்கு ஒரு 1000 ரூபாய் கூட செருப்பு எடுப்பேன், ஒரு 5000 ரூபாய் செருப்பு எடுப்பேன்.
அவ்வளவு கூட இருக்கா?
அப்படின்னா பின்ன சிம்பிளா முடிச்சுக்கிறேன் நானு.
ஆ ஆ சரி.
முடி முடி.
குழந்தைக்கு தெளிவா சொல்லி விடுறேன்.
சரி சொல்லு.
ஆ
முதல்ல ஒரு செருப்பு வாங்கி போடுறேன்.
ஆ
போடும் போது சும்மா டைட்
என்னடா மூச்சாச்சு எப்படி
இருக்கும். சும்மா சொல்லு பாப்பா.
டைட்டா இருக்குண்டா?
ஆய், புட்டிச்சு புட்டிச்சு வடமாதா
என்னத்த
குழந்தை புட்டிக்கிச்சு.
சொல்லு.
டைட்டா இருக்கும்.
ஆமா,
ஒரு 10 வாட்டி போட்டு கைட்டுனா அதான் கல்யாணம்.
அப்படி லூஸ் ஆயிடும்.
எது கல்யாணம்?
ஐயோ, உங்க மேல சூப்பர்.
ஐயோ அப்பா, எனக்கு திருமணமே.
இதுவாடா கல்யாணம்?
என்ன பின்ன வேற என்ன?
ஏய்,
குழந்தை சிம்பிளா முடிச்சு நானு.
சூப்பரா முடிப்பேன் மகளோ, உனக்கே திருமணத்தை முடிக்க போறேன்.
அப்படியா?
ஆமாமா, நீ சென்று ஓய்வு எடுத்துக் கொள்ளம்மா.
சரிங்கப்பா, உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுவே என்னுடைய விருப்பம். சரிப்பா, நான் அரண்மனைக்கு சென்று ஓய்வெடுக்கிறேன்.
புறப்படு. டேய், பார்த்தையடா, என்னுடைய மகளோ திருமணத்துக்கு ஒப்புதல் தெரிவித்து விட்டார். நாடு நாடாக சென்று என்னுடைய மகளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையை பார்ப்பதுடைய கடமை.
சரி தானே
கடமையில தவிர்த்து வச்சுக்க, தொலைச்சிருவோம் தொலைச்சு.
பொறுப்பு என்கிட்ட கொடுத்துட்டியா?
ஆமா, அப்படியா?
பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி நீ புறப்படு.
வெற்றியோடு சென்று வா.
போ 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 போ.